Arasiyal Kalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக அரசியல் விமர்சகர் ravindranduraisamy அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சிவா.
புதுச்சேரியில் தவெக கூட்டம் தற்போது நடைபெற்று முடிஞ்சிருக்குது. விஜய் அவர்கள் நம்ம பேசிட்டு இருக்க இந்த வேலையில தான் பேசி முடிச்சிருக்காரு. நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. குறிப்பா அந்த மாநில முதல்வர் rangasamy அவர்களை விமர்சிக்கவே இல்லை. ஆனால் அவரோட கூட்டணியில் இருக்கிற பாஜகவை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. தமிழ்நாட்டிலும் சரி புதுச்சேரியிலும் சரி ஆட்சி அமைப்போம். எப்படி எம்ஜிஆர் அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து புதுச்சேரியில் ஆட்சி அமைச்சாரோ அதே மாதிரி இங்கே நாங்களும் ஆட்சி அமைப்போம்னு சொல்றாரு இல்லையா? எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்தை?
ரங்கசாமியை விமர்சிக்காததுக்கு பாராட்டுறேன். rangasamy பாராட்டுக்குரியவர், மக்கள் தொண்டர், ஒரு காமராஜ் தொண்டர், சிவாஜி ரசிகர். நம்ம புதுச்சேரி அரசியலில் நமக்கு பிடிச்ச ஒரு தலைவர் ஐயா rangasamy தான். நாராயணசாமி எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவர். ஆனால் நாராயணசாமியா ரங்கசாமியானா நம்ம ரங்கசாமிக்கு ஆதரவாக தான். நமக்கு இங்கே ஓட்டு இல்லை, மனப்பூர்வமாக ரங்கசாமிக்கு ஆதரவு. மனநிலை இன்னைக்கு இல்லை அன்னைக்கு இல்லை, அந்த ஃபைட் கடுமையாக இருந்த காலகட்டத்தில் என் மனநிலையை ஐயா ரங்கசாமிக்கு ஆதரவாக நான் தெரிவிச்சிருக்கவன். வெளிப்படையாக எல்லாரும் பார்த்தாலும் தெரியும், வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர். அவர் ஒருவேளையில தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டராக அவர் மாதிரி இருந்தாருன்னா விஜய் இன்னும் ஜெயிலுக்குள்ளே இருந்திருப்பார். எங்கள் கரூர் சம்பவத்துக்கு அவருக்கு வண்டி போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்திருக்கும். நல்ல வேளை ஸ்டாலின் இருந்தனால பிழைச்சாரு. இதுதான் உண்மை. ஓகே, இதுல விஜய் rangasamy கூட ஒரு கூட்டணி அமைக்கிறது கூட முயற்சி பண்ணலாம். பிஜேபியை கலத்தி விட்டுட்டாருன்னா கூட்டணி அமைக்க முயற்சி பண்ணலாம். இன்னொன்று, விஜயை பற்றி நான் சொன்னது மீண்டும் நிரூபிக்கப்பட்டிருக்குது. விஜயோட முதல் எதிரி பாஜக தான், ரெண்டாவது எதிரி தான் திமுக. aadhav இருக்காரு, பேரறிஞர் அண்ணா மீது பற்றுதல்.
நீங்க நீங்க பேசுனத வச்சு சொல்றீங்களா?
இதுல தான் முடிவுக்கு போவார். திமுக எதிர்ப்புங்கிறது பாலிசி இல்லாத ஒரு வெத்து வேட்டு பொய்யான ஒரு கட்டமைப்பு. திமுக எதிர்ப்பு அவருக்கு கிடையாது. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இல்லாத திமுக எதிர்ப்பு இருபத்தாறுல எப்படி வந்துட போகுது? aadhav தானே சொல்றாரு விஜய் கருப்பு சிவப்பு போட்டு வந்தாருன்னு. அவரை வச்சு ஒரு நாலு ஓட்டு உழல்ல, அது வேற விஷயம். சும்மா நீயா கிளைம் பண்ணிக்க வேண்டியதுதான். சரி, அந்த கிளைம் தானே பண்றீங்க. நீங்க கருப்பு சிவப்பு பெயிண்ட் அடிச்சு தானே வாரீங்க. அப்போ திமுக எதிர்ப்பு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இல்லையே, அதானே உண்மை. அப்போ நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடுநிலையாக தான் இருந்தீங்க. ஜெயலலிதா உயிரோடு இருக்கிறதோட நடுநிலையாக தான் இருந்தீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நீங்க கருப்பு கருப்பு சிவப்பு சைக்கிளில் வந்தது ஒரு இயல்பா நடந்ததுங்கிற மாதிரி நம்ம நினைச்சோம். பாஜக எதிர்ப்பாளர்கள்லாம் பெட்ரோல் விலை கூடி போச்சு, அதனால பாஜக எதிர்ப்புல வராருன்னு சொன்னாங்க. சொன்னாங்களா இல்லையா? நீங்களே சொன்னீங்களா இல்லையா? நீங்களே சொல்லியிருப்பீங்க என்கிட்ட. எல்லாரும் சொன்னாங்க. அப்போ இப்போ அவர் வந்து திமுக எதிர்ப்புன்னு சொல்றது வேஷம், அது ஒன்றும் கிடையாது.
இப்போ கட்சி ஆரம்பிக்கல சார், அப்ப தேவையில்லை திமுக எதிர்ப்பு. இப்போ வந்து கட்சி ஆரம்பி
அதைத்தானே aadhav சொல்றாரு, கருப்பு சிவப்புல வந்தோன்னு.
விஜய் அவர்களே வந்து நான் அதெல்லாம் இல்லை, என் பையனோட சைக்கிள் அதனால ஆசைப்பட்டு ஓட்டு வந்தேன்னு சொல்லிட்டாரு இல்லையா?
கருப்பு சிவப்பு பெயிண்ட் அடிச்சிருக்கீங்கல்ல, நான் என்ன சொல்ல வர்றேன்னா, திமுக எதிர்ப்பை சமரசம் பண்ணணுமா பாஜக எதிர்ப்பை சமரசம் பண்ணணும்னா நீங்கள் திமுக எதிர்ப்பை சமரசம் பண்ணி பாஜக எதிர்ப்பில் உறுதியாக இருப்பீங்க. ஏன்னா பாஜக எதிர்ப்பு தான் வந்து உங்களுக்கு வாழ்க்கை. உங்களை சினிமா மார்க்கெட்டை தூக்கி விட்டது பாஜக எதிர்ப்பு தான். அதை அதுக்கு உதவி பண்ணது தமிழ் தேசியர்கள், திராவிடர்கள், கிறிஸ்தவ முஸ்லீம்கள் எல்லாருமே தான் அதுக்கு உங்களுக்கு உதவி பண்ணாங்க. ஸோ உங்கள் பொழப்பு வந்து பாஜக எதிர்ப்பில் வருது.
பாஜக எதிர்ப்பு தான் முதன்மையா இருக்கணும்னா இங்க thiruparankundram விஷயத்துல வந்து விஜய் களத்துல இறங்கிருக்கலாம் இல்லையா? ஏன் இறங்கல?
அது இந்துக்கள் படத்தை பார்க்கறத விட்டுருவான்னு பயந்துருக்கலாம். ஒரு முஸ்லீம் இதுக்காகன்னா இந்துக்கள் படத்தை பார்த்துருவாங்கிறக்காக விட்டுருக்கலாம். இப்போ ரெண்டு எதிர்ப்பை காட்டுறாரு, ரெண்டுல இதுதான் மெயினுங்கிறது தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்னா இது பொழப்பு. அந்த ஆன்டி இந்து பண்ணி தான், ஆன்டி பிஜேபி பண்ணி தான் அவர் வந்து மெர்சல்ல உயர்ந்தார். ஐடி ரைடு அடிக்கும்போது அவர் கைது பண்ணனால தான் அது ஒரு வண்டிக்கு எவ்வளோ பணம் கொடுத்தாங்க, எப்படி கூட்டம் வந்துங்கிறதெல்லாம் அதை செய்த நம்ம நண்பர் ஒருத்தர் நமக்கு சொல்கிறார். எனிவே அந்த கூட்டத்தை காட்டி தான் மற்றவங்களையும் வந்து பாஜக எதிர்ப்பாளர்களையும் தன் படத்துக்கு ஆதரவாக திருப்பினார். அது அவர் அக்யூஸ்ட் மாதிரி ஐடி கொண்டு வந்தது ஒரு சிம்பதியை கொடுத்துங்கிற நான் மறுக்க வரல. இதுதான் இவரோட மெயின் இது. மற்றபடி திமுக எதிர்ப்போட அண்ணா திமுகவில் தான் அவர் பாதிக்கப்பட்டார். அண்ணா திமுக ஜெயலலிதா தலைவா படத்தை அடித்து இவர் மோடியை போய் பார்க்கும்போது இவர் வெத்து வெட்டு செல்லா காசுன்னு நிரூபித்தது விஜய் ஜெயலலிதா அம்மையார் தான். ஜெயலலிதா அம்மையார் மரணம் வர இந்த சிங்கம் இந்த சிங்கம் அசிங்கம் அரசியலே பேசல. அதை ஒரிஜினா ரெட்டிகாரு, ஜான் ஆரோக்கியசாமி நாயுடுகாரு ஜெயலலிதா மறைந்து போகிறது வரை படத்திலே இதுலேயே அரசியல் பேசல. அதற்கு பிறகு சர்க்கார் படத்துக்கு முருகதாஸ் தான் அந்த சீனை வச்சது. முருகதாஸை நான் பாராட்டுறேன், நல்ல படம், மூணு தடவை பார்த்தேன். சகோதரர் ஜோசப் விஜய் ஸ்டைலிஷாக நடிச்சிருப்பார். சங்கத்தில் ஒரு தடவை பார்த்தேன், சத்தியத்தில் ரெண்டு தடவை பார்த்தேன். சங்கத்தில் பார்க்கும்போது நல்ல கூட்டம் இருந்து, சத்தியத்தில் கூட்டம் சுமாராக தான் இருந்து. பட் மூணு தடவை தான் அந்த படத்தை பார்த்தேன். அந்த படத்தை அடித்தது அதிமுக காரங்க தான். அப்போ ஒரு சத்தியம் தேட்டர் கொடுக்கலங்கிறதுக்காக திமுக எதிர்ப்புங்கிறது என்ன லாஜிக் இருக்கு, என்ன அர்த்தம் இருக்குது? அப்போ உங்க திமுக எதிர்ப்புங்கிறது உங்கள் தனிப்பட்ட வன்மம், காழ்ப்புணர்ச்சி, இது மக்கள் நலன் சார்ந்தது அல்ல. பாஜக எதிர்ப்புங்கிறது உங்கள் வாழ்வியல் சார்ந்தது, உங்கள் தொழில் சார்ந்தது. அப்ப நீங்க பாஜக எதிர்ப்புல தான் நீங்க உறுதியா இருப்பீங்க.
அவர்தான் தொழிலை விட்டே வந்துட்டாரு, இனிமேல் நடிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
சும்மா தண்ணியில் எழுத வேண்டியதுதான் சிவா. அவருக்கு இன்னைக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகுதா? அவர் இன்னொரு அஞ்சு ஆ ஐம்பதா சரி ஃபிஃப்டிஸ்ல இருக்கிறார்.
ஐம்பது வயசு ஆயிடுச்சு.
ஒரு அஞ்சு வருஷம் அவர் நடிக்காம இருந்தால் தான் கடைசி படம்னு சொல்ல முடியும். ஐம்பத்தஞ்சு வயசு வரை அவருக்கு மார்க்கெட் இருக்கும். ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் இயர்ஸ் வரை அவருக்கு மார்க்கெட் இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த அஞ்சு வருஷம் இப்போவே முகம் டல்லாயிட்டு இந்த அஞ்சு வருஷம் ஓரளவு மார்க்கெட்டு இருக்கும். ஆனால் இருக்காதுன்னு சொல்ல வரல. இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் நடிக்காம இருந்தால் தான் இது கடைசி படம்னு சொல்ல முடியும். அஞ்சு வருஷத்துக்குள்ள எப்போ வேணாலும் நடிக்கலாம். ரஜினிகாந்த் பாபா படத்துக்கு முன்னாடி நாலஞ்சு வருஷம் அவர் படமே கிடையாது.
லிங்கா படத்துக்கு முன்னாடி அது ஒரு நாலஞ்சு வருஷம் ஒரு படமே கிடையாது. இப்போ ரஜினி வந்து எழுபத்தஞ்சு வயசான பிறகு ஃப்ரீக்வெண்டாக நடிச்சிட்டு இருக்கிறாரு. அப்ப நீங்க வந்து ஒரு அஞ்சு வருஷம் நீங்க நடிக்காம இருந்தாதான் கடைசி படம்னு சொல்ல முடியும். நீங்க அஞ்சு வருஷம் நடிக்காம இருந்துகிட்டு இதை கடைசி படம்னு சொல்லுங்க, நான் ஒத்துக்குவேன். இப்போ கடைசி படம்னா தண்ணியில் எழுதணும். இது தமிழிசை அம்மையார் இவரை பற்றி கரெக்டா சொன்னது இந்த ஒரு விஷயம்தான், தண்ணியில் எழுதணுங்கிற ஒரு விஷயம்தான். ஸோ அவருக்கு வாழ் ஆதாரங்கிறது சினிமா மார்க்கெட்டு. அதுக்கு பாஜகவை எதிர்த்தா தான் அவருக்கு கரெக்டா இருக்கும். என்ன சொல்ல வர்றேன்னா, ஒரு கட்டத்துக்குள்ள இவருக்கு பாஜகவா பாஜக எதிர்ப்பா திமுக எதிர்ப்பான்னு சொன்னா ராகுல் ரூட்ல திமுக எதிர்ப்பை கைவிட்டுக்கிட்டு pondicherry யில் கொஞ்சம் சீட்டு, தமிழ்நாட்டில் கொஞ்சம் சீட்டுன்னு ஸ்டாலினை ஏத்துக்கிறதுக்கும் இவருக்கு தன்மை உண்டு. ஏன்னா இவர் ஈழத்தமிழர்கள் கொண்டு குவிக்கப்பட போது ராகுல் காந்திகிட்ட போய் ராஜ்யசபா கேட்டவர் தான். தலைவா படத்துக்கு ஒரு பாதிப்பு வரும்போது மோடியை பார்த்தவர் தான். ஸோ இதெல்லாம் இப்படியெல்லாம் பண்ணவர் இந்த படம் காவலன், காவலன் மன்மத அன்பு, மன்மத அன்பு அன்னைக்கு மார்க்கெட்ல நல்லா இருந்தா திரிஷா அம்மையாரும் கமலஹாசனும் உலகநாயகன் கமலஹாசன் நடித்த படம், அதுக்கு தான் எதிர்பார்ப்பு ஜாஸ்தி இருக்கும். சத்யம் தேட்டர் வந்து கமல் திரிஷா பெயருக்கு தான் கொடுப்பாங்க, அது இயல்பு. அவங்க மார்க்கெட்ல இருந்த நடிகை இவருக்கு ஹை கிளாஸ் இன்னைக்கும் அன்னைக்கும் என்னைக்கும் ஒரு சத்யம் தேட்டர்னா கமலஹாசன் தான். அப்போ சத்யம் தேட்டரில் வந்து உதயநிதி வந்து சினிமா வியாபார அடிப்படையில் அந்த படத்தை கொடுத்ததுனால பகிச்சுக்கிட்டு அனில் மாதிரி உதவுனார். அனில் மாதிரி உதவுனவர் கருப்பு சிவப்பு சைக்கிளில் வந்தவர் பாஜக எதிர்ப்ப விடணுமா திமுக எதிர்ப்ப விடுமான்னா திமுக எதிர்ப்பை விட்டுட்டு பாஜக எதிர்ப்பை கண்ணி பண்ணலாம். ரெட்டிகாரு நாயுடுகாரு லாக் பண்ணிட்டானா உங்களை உங்க பாயிண்டை வச்சு அடிச்சு தூக்கிட்டானா, கருத்தில் உங்களை தலைகளை கட்டி தொங்க போட்டுட்டானா, கள்ள கப்சாக்களை ஊர்கள்ட்ட சொல்லிட்டு திரு ரெட்டிகாரையும் நாயுடுகாரையும் லாஜிக்கலா அடிச்சுட்டானா இல்லையா சிவா? நீங்க வந்து அனில் மாதிரி உதவுனீங்க திமுக எதிரா. மன்மதம்பு படத்துக்கு கமலஹாசன் த்ரிஷா படத்துக்கு தேட்டர் கொடுத்தனால நம்மளை இவ்வளவுக்குள்ள குறைச்சி உதயநிதி மதிப்பிட்டுறாருன்னு பொறாமையிலும் புழுக்கத்திலும் அனில் மாதிரி செயலாக உதவுனீங்க. அந்த நீங்க கருப்பு சிவப்பு சைக்கிள்ல போயிருக்கீங்க. அப்ப நீங்க ஏன் உங்க பாஜக எதிர்ப்பு தான் மெயின், என் வாழ்க்கை கிறிஸ்டின் முஸ்லீம் படம் பார்க்கறதா மெயின்னு முடிவு பண்ணி ஏன் ஸ்டாலினை ராகுல் காந்தி ரூட்ல ஆதரிக்க மாட்டீங்க? தம்பி பெருமாள் மணி என் தம்பி தான், உங்க கருத்து கூட இதில் அடிபட்டு போகும், நம்பாதீங்க விஜய. அவர் என்ன முடிவெடுக்காருங்கிறத அப்ப பார்க்கணும். ஸோ அவர் சுயநலமாகவும் சந்தர்ப்போதமும் அவர் லாபத்துக்கு தான் முடிவெடுப்பாரு. இந்த முடிவு கூட அவர் எடுக்க மாட்டாருன்னு எப்படி நீங்க சொல்றீங்க? நான் லாஜிக்கா கேட்கிறேனே, எங்க அனில் மாதிரி முதல்வர் தானே கருப்பு சிவப்புல வந்திருக்கிறீங்க. ஸோ சம்பத்து சிவாஜி மாதிரி மாறும் தன்மை உங்க ரத்தத்துல ஊறினது, ஒரு இன்கன்சிஸ்டன்சி உங்க ரத்தத்துல இருக்கு. அந்த ரத்தத்தை நீங்க காட்டிட்டீங்கன்னா, பட் பிஜேபி எதிர்ப்புங்கிறது மெர்சல் படத்துல இருந்து ஒரு சினிமா லாபம் கொடுத்ததுனால அதுல உறுதியா இருப்பீங்கிற மட்டும் உங்களுக்கு நான் சர்டிபிகேட் கொடுக்குறேன்.
rangasamy கூட nr congress ஓட கூட்டணி வைக்க தான் விஜய் முயற்சி பண்றாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி வருது இல்லையா? ஏன்னா விமர்சனம் பண்ணவே இல்லை, கூட்டணியில் இருக்கிற பாஜக விமர்சனம் பண்றாரு, ஆனா rangasamy அரசை வந்து பாராட்டுறாரு.
புதுச்சேரியில் பாஜக விஜய் ரெண்டுல rangasamy எதை முடிவெடுப்பாருங்க, நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதில் புதுச்சேரியில் இன்னைக்கு மார்ட்டின் மகன் அவர் அவரை நான் சந்தித்தேன். சந்தித்தேன் சொன்னேன், நீங்கள் பிரின்சிபலாக நிற்கிறீங்க, உங்கள் சகோதரி கணவர் வந்து டம்மி பீஸாக சப்பார்டினேட்டாக நிற்கிறாரு, பத்தோடு பதினொன்னா நிற்கிறாரு, உங்களை பாராட்டுறேன்னு சொல்லிக்கிட்டு அவர்கிட்ட நான் சொன்னேன். நம்ம எங்கே எங்கே போனாலும் கை நீட்டி ஆணித்தரமாக தான் பேசுவோம். அவர்கிட்டையும் இதைத்தான் பேசினேன். அவரும் புரிஞ்சுக்கிட்டார். கே ஏ சேகர்கிட்ட எம்ப்ளாயா இருந்து அவங்க அப்பா பெரிய லெவலில் வளர்ந்த போது உழைப்பால் உயர்ந்த ஒருத்தர்னு சொல்லும்போது அதை மதிப்பு மரியாதைலாம் கொடுத்தார் கரெக்டாக. அவர்கிட்ட நான் சொன்னது, நீங்கள் மாஹி ஏனாம்லேயும் கேண்டிடேட் விடணும்னு, மாஹி ஏனாம்லேயும் கேண்டிடேட் விடணும்னு சொன்னேன். அது ஒரு தூரம் பண்ணார். இல்லை, அங்கே நல்ல மக்கள் தொண்டாற்றக்கூடியவங்க வந்தால் நீங்கள் கேண்டிடேட் போடுங்க, முப்பதுலேயும் நின்னாதான் ஹோப் வரும். விஜயை கவுத்துட்டாங்க, அந்த கூட்டணி அது இதுன்னு தப்பான அரசியல் பண்ணி கவுத்துட்டாங்க தமிழ்நாட்டில். நீங்கள் அந்த இடத்துக்குள்ள பிரின்சிபல் போர்ட்ஸாக முப்பதுலேயே நிற்பான்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அவர்கிட்ட அரசு வேலையில் இருக்கும் ரிசைன் பண்ணி கேண்டிடேட்டாக வராக்கு நிற்கிறான். அப்புறம் அவர் ஜெய குருவோட மருமகன் அவர்கிட்ட ஆதரவு இதெல்லாம் கே கேட்டார். வன்னியர் சமுதாயம் அங்கே பெருசு. இப்போ அவர் சொன்னார், நட்பு ரீதியாக பார்க்க வந்திருக்கோம், நாங்கள் திமுக கழகத்துக்கு ஆதரவான நிலைமையில பயணிச்சுட்டு இருக்கோங்கிறத சொல்லிட்டு வந்தார். ஸோ விஜய் புதுச்சேரியில் சபார்டினேட் போர்ட்ஸாக போகிறதுக்கு தயாராகிறார்.
இப்போ மறுபடியும் வந்து கூட்டணி வச்சாலும் rangasamy தான் முதல்வர் வாய்ப்பு இருக்கு. விஜய் கட்சியிலேருந்து யாரும் முதல்வர் இல்லை.
சிட்டிங் இதில் தானே முதல்வர். அப்படி நீங்கள் பண்ணுவீங்கன்னா pondicherry ஆட்சி சரியில்லை, rangasamy பிஜேபிக்கு டம்மியாக இருக்கிறாரு. இப்போ edapadi சொன்னீங்கல்ல, இங்கே டம்மியாக இருக்கிறார் பாஜகவுக்குன்னு, அதே மாதிரி rangasamy பிஜேபிக்கு டம்மியாக இருக்கிறார் நீங்கள் சொல்லியிருக்கணும்.
ஆனா aadhav arjuna பேசும்போது பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் கை காட்டும் போது தான் சிஎம், தமிழ்நாட்டுல வந்து விஜய் சிஎம் ஆவாரு, இங்க வந்து நம்மளுடைய ஆட்கள் நம்ம கட்சியில இருந்து யாராவது சிஎம் ஆவார்.
அதை ஒரிஜினலாம் பெருசாக எடுத்துக்க வேண்டாம். திருமாவளவனுக்கு ஜால்ரா அடிச்சிருப்பாரு. இது வந்து இந்திரன் மாறினாலும் இந்திராணி மாறா மாதிரி அந்த இந்திரனுக்கு ஜால்ரா அடித்த இந்திராணி இந்த இந்திரனுக்கு ஜால்ரா அடிக்குது. இப்படி ஒரு ஜால்ரா கோஷ்டிக்கெல்லாம் நம்ம ஒன்று பெரிய ஆதவர்ஜுனாங்கிற ஒரு ஜால்ராவுக்கெல்லாம் பெருசாக மதிப்பெடுக்காண்டாம். இவர் இன்னைக்கு சீமான்ட்ட போனால் நான் ரெட்டி என்றாலும் சீமான் தான் தமிழனுக்கு பெரிய தலைவர், தமிழனுக்கு வந்து பெரியார் காமராஜர் வாழ்த்தின மாதிரி சீமான வாழ்த்துவார். அது ஒரு ஜால்ரா கோஷ்டி இருக்க இதுக்கு பேசக்கூடிய ஜால்ராவுக்கெல்லாம் பெருசாக மதிப்பு கொடுக்காதீங்க. நீங்கள் நீங்கள் மதிப்பு கொடுக்கணும்னா ஒரு பேக்கிங் உள்ள செங்கோட்டையன் ஒரு கருத்து சொன்னால் அவர் எம்எல்ஏ இருந்தார், அவருக்கு ஒரு மதிப்பு கொடுங்க. பொதுச் செயலாளர் புஸ்ஸியா இருந்தால் அவர் மக்கள் பிரதிநிதி, அவருக்கு கொடுங்க.
நாஞ்சில் சம்பத்
நாஞ்சில் சம்பத்துக்கு மதிப்பு கொடுக்காண்டாம். bussy anand எம்எல்ஏ, செங்கோட்டையன் ரெண்டு பேருக்கும் மதிப்பு கொடுங்க. மற்றபடி ஒட்டி நிற்கக்கூடிய ஒட்டுண்ணிகளுக்கெல்லாம் பெரிய மதிப்பு கொடுக்காண்டாம். விஜய்க்கு வார்த்தை என்னங்கிறதுக்கு மட்டும் நீங்க மதிப்பு கொடுத்து பாருங்க.
bussy anand அவர்களுக்கு pondicherry cm ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கா?
அப்படின்னா நீங்க ரங்கசாமியை விமர்சிச்சிருக்கணும். ஒரு சிவாஜி ரசிகரான ரங்கசாமிக்கு நல்ல விதமா சொன்ன எம்ஜிஆர் ரசிகர் விஜய்க்கு என் பாராட்டை தெரிவிச்சுக்கிறேன். விஜய் மகிழ்ச்சி தானே, உங்களை பாராட்டிட்டேன். எங்க அண்ணன் ரங்கசாமியை புகழ்ந்ததுக்கு உங்களை என் பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன் விஜய். ஹாப்பி. சொல்லுங்க.
தனித்து நின்று விஜயால வந்து pondicherry யில் ஆட்சி அமைக்க முடியாதுன்னு நினைக்கிறாரா? அதனாலதான் சப்பார்டினேட்டா போகணும்னு நினைக்கிறாரா?
விஜய்க்கு தமிழ்நாட்டிலே ஐம்பது கேண்டிடேட்டுக்கு மேலே கிடையாதுங்க. ஐம்பது கேண்டிடேட்டுக்கு மேலே கிடையாது. உறுதியாக சொல்லுவேன். நீ என்னதான் ஃப்ராடு பண்ணி எத்தனை பலகீனமான பத்திரிகையாளர்களை கையில் எடுத்து என்ன பிரச்சாரம் பண்ணாலும் உறுதியாக சொல்ல உனக்கு ஐம்பது கேண்டிடேட் மேலே கிடையாது. கேண்டிடேட் உனக்கு இருந்ததுன்னா முப்பத்தொம்பது போட்டிருப்பிய. கமல்ஹாசன் முப்பத்தொம்பது கட்சி ஆரம்பிச்சு போட்டாப்லையே. நீ கட்சி ஆரம்பிச்சு பாஜக மேல உள்ள வன்மத்தில் சிஏ எதிர்ப்புன்னு மட்டும் சொல்லிட்டுலாம் இருந்த. அப்போ கட்சி ஆரம்பிச்சு சிஏ எதிர்ப்புன்னு சொல்லதுக்காக கட்சி ஆரம்பிச்சீங்க? கேண்டிடேட் இருக்கிறதுக்கு தானே கட்சி ஆரம்பிச்சிருக்கணும்.
அவர் தெளிவா இருக்காரு, நம்மளோட குறிக்கோள் வந்து சட்டமன்றம் முதல்வர் ஆகணும் அப்படின்னு சொல்றாரு.
எங்க முப்பத்தொன்பது எம்பி கேண்டிடேட்டே கிடையாதுன்னு நான் சொல்றேன். அவர் ஆயிரம் பிராண்டிங் ஆட்களை வச்சு ஆயிரம் கதையை விடுவார். அது நம்ம காதுல பூச்சித்துவம் நம்புவோம். கேண்டிடேட் கிடையாதுங்கிற நான் உறுதியா இருக்கிறேன். கமல்ஹாசன் முப்பத்தொன்பது போட்டவரே எண்பது கேண்டிடேட் வெளியே கொடுத்தாரு. தினகரன் அறுபது எழுபது கேண்டிடேட் வெளியே கொடுத்தாரு. இருநூறு முப்பத்தி நாலு கேண்டிடேட் போடுறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. அப்படின்னா விஜய் அந்த மாதிரி இங்க நின்றுக்கணும். ஜாதி கட்சிகளோட கூட்டணி கிடையாதுன்னு அடிச்சிருக்கணும். ஜாதி கட்சியோட கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டு இருநூற்றி முப்பத்தி நாலு போட்டார். அவன் சுத்த வீரன், நடிகர் சங்க தலைவராக இருந்த ஒரு லீடர்ஷிப்பை நிரூபிச்சவர் விஜயகாந்த். நீ உங்களுக்கு என்ன லீடர்ஷிப் இருக்கு, என்ன தகுதி இருக்கு, சுயமா நீங்க சிந்திக்கிறீங்களாங்கிறதுலே சந்தேகம் இருக்கு. சுயமா உங்க லாபத்தை மட்டும் சிந்திப்பீங்க. பாஜக எதிர்ப்பு தான் உங்களுக்கு லாபம், அதுல தெளிவா இருப்பீங்க. அல்லது உங்களுக்கு சினிமாவும் போயிடும், அரசியலும் போயிடும், சிவாஜி மாதிரி ஆயிருவீங்க. அதனால அந்த இடத்துக்குள்ள தெளிவா இருப்பீங்க. அரசியல் சிந்தனை எல்லாம் சுயமா இல்லைங்கிறது தானே இப்போ காலையில் ஆனந்த மூர்த்தின்னு ஒரு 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 தொழிலாளர் நண்பர் ஒருத்தர்கிட்ட பேசிட்டு வந்தா அவர் தெளிவாக சொல்றாரு. ஸோ உங்களுடைய நோக்கம் உங்களால் கேண்டிடேட் போட முடியாதுங்கிறது தெரிஞ்சதுனால புதுச்சேரியிலும் சப்பார்டினேட்டாக போகிறதா உங்கள் நோக்கம். rangasamy பாஜகவை கலத்தி விட்டா பாஜக கூட சப்பார்டினேட்டாக போகிறது தான் விஜய்க்கு நோக்கம். aadhavarjuna பேச்செல்லாம் பெருசாக எடுக்காண்டா.
நீங்க பேசும்போது தொடக்கத்துல சொன்னீங்க வந்து நல்ல வேளை வந்து rangasamy தமிழ்நாட்டோட சிஎம் இருந்தா என்ன ஜெயிலில் தான் இருப்பாருன்னா, இப்போ இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா rangasamy வந்து பேசவே இல்லை. இங்க ஸ்டாலின் அங்கிள்னு சொன்னவர் பார்த்தீங்கன்னா அங்க சிஎம் சார்னு சொல்றாரு. ஸோ rangasamy மேல rangasamy அவர் மீது ஒரு பயம் இருக்கா விஜய் அவர்களுக்கு?
rangasamy தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டராக இருந்தால் விஜய் ஜெயிலுக்குள்ள இருந்திருப்பாரு, அவருக்கு கேரவன் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்திருக்கும், அவ்வளோதான். ஸ்டாலின் பெருந்தன்மையா அது சீமான் ஸ்டாலின் அடிக்கிறாரு. த்ரீ not four ஏல ஆக்சிடென்ட் அக்யூஸ்டை உள்ள தூக்கி போடணும். அதுக்கு பிறகு அவர் கேஸ் நடத்தி மென்சிரியா இல்லை, நோக்கம் இல்லை, யாரையும் கொல்ல நோக்கம் இல்லைன்னு விடுதலை ஆகட்டு. அந்த ஆக்சிடென்ட் ஆன காரை போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போடணும். ரெண்டையும் ஸ்டாலின் செய்யலை. ஸ்டாலின் வந்து ராகுல் காந்தியோட பேசி கடைசியாக ஒரு கூட்டணி நோக்கமும் உள்ள இருக்கலாம், காங்கிரஸ் வந்து தேராத கட்சின்னு காங்கிரஸ் அடிக்கூடிய சீமான் இதையும் சொல்றார். இன்னொன்னு, புதுச்சேரியில ஜோசப் விஜய் தம்பி உங்களோட கள்ளத்தனத்தை கண்டுபிடிச்சிட்டேன், ஆதாரத்தோட கூட அடிக்கிறேன், முதல்ல நீங்க நிறம் மாறக்கூடியவங்கிறத ஆதாரத்தோட அடிச்சுட்டேன். பதினொன்னுல ஜெயலலிதாவுக்கு அணில் மாறி உதவுனது உங்க aadhav ரெட்டிகாரு. அவர் சொன்னதை எடுக்கணுமா வேண்டாமான்னு தெரியல. அவர் சொன்ன மாதிரி கருப்பு சிவப்பு சைக்கிள் வரும்போது ஒரு சர்க்கிள் வந்துட்டீங்க. உங்க தன்மையில நீங்க பிஜேபி எதிர்ப்பு தான் உங்களுக்கு லாபம்னு ராகுல் காந்தி ரூட்ல ஸ்டாலின் கூட காம்ப்ரமைஸ் பண்ணதுக்கு தயங்க மாட்டீங்க. கடைசி நேரத்தில் உங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னா அந்த முடிவு எடுப்பீங்கன்னு ஒன்று உங்களை எக்ஸ்போஸ் பண்ணிட்டேன். ஒன்று. ரெண்டாவது, சீமான் மேல உள்ள வன்மத்தையும் காழ்ப்புணர்ச்சியும் உங்களை அறியாமலே வெளிப்படுத்திட்டீங்க. எப்படின்னா, நான் லாஜிக்காக தான் வரேன். நீங்க முந்தைய கூட்டத்தில் அதிமுக நிலைமை மோசமாயிட்டு பரிதாபமா போயிட்டுன்னு சொன்னீங்க. இப்பவும் நீங்க வந்து edapadi யை ஒன்றும் சொல்லலை. ஆனா மக்கள் தலைவர் எம்ஜிஆர் முதல் முதல் ஆட்சிக்கு வந்த புதுச்சேரின்னு சொல்றீங்க, எழுபத்தி நாலெல்லாம் சொல்றீங்க, கரெக்டு தான். மக்கள் தலைவர் எம்ஜிஆர் முத முத ஆட்சிக்கு வந்தது, அவர் கட்சி ஆட்சிக்கு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல புதுச்சேரியில. அது ஒரு பெரிய வெற்றி தான், வெற்றி தான். ஒரு கொஞ்சம் சின்ன சின்ன லீடிங்னாலும் வெற்றி வெற்றி தான். அந்த வெற்றியில அவர் புதுச்சேரியில வந்தார். இன்னைக்கு அதே புதுச்சேரியில விஜய் ப்ரோ அதிமுக ரெட்டை இலைய சீமான் நாலாவது தள்ளிட்டாருன்னு தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? மனச்சாட்சி படி சொல்லுங்க ப்ரோ. அப்ப நீங்க பேசிட்டு இருக்கணுமா வேண்டாமா? அதிமுக முதலில் ஆட்சி வந்த புதுச்சேரியில இன்னைக்கு அதிமுக நாலாவது போயிட்டு, இப்போ உங்களுக்கு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் ராகுல் காந்தி
நாலாவதுனா எதுல போயிட்டாங்க? எந்த எலெக்ஷன்ல, எந்த தொகுதியில?
மக்களவை தொகுதியில நாலாவது போயிட்டாங்க. ஆதாரத்தை கொடுக்குறேன் நான். மற்றவனை மாதிரி அந்த கற்பனையா பேசி கொஞ்சம் பேர் aadhav ஜான் ஆரோக்கியசாமி இன்ஃபுளுன்ஸ்ல நாளைக்கு அப்படி வந்துடும் இப்படி வந்துடும்னு ரீல் விட்டுட்டு சொல்லக்கூடிய இல்ல சிவா, என்ன உங்களுக்கு தெரியும். அப்படி நாளைக்கு சொன்னாலும் அது நடந்தாதான் நிஜம். இது நடந்த விஜயம் சிவா. அதுதான் நான் தம்பி பல சகோதரர்களையும் விஜய்க்கா பேசக்கூடிய சகோதரர்கள்ட்டையும் கற்பனையா என்ன வேணாலும் ப்ரிடிக்ட் பண்ணிட்டு போ, அது நாளைக்கு உள்ளது. நடந்ததை நீ மறைக்காதன்னு தான் நான் சொல்லுவேன். அப்ப நடந்த விஷயத்தை எவனும் மாத்தி மறிச்சு மறைக்க முடியாது. சீமான் மீது உள்ள வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் விஜய் இதை மறைச்சிருக்கிறார். பாருங்க, புதுச்சேரியில இந்திய இந்திய தேசிய காங்கிரஸ் வைத்தியலிங்கம் ஜெயித்திருக்கிறார் முதலிடம். ரெண்டாவது நமச்சிவாயம், வைத்தியலிங்கம் ரெட்டியார், நமச்சிவாயம் வன்னியார் ரெண்டாவது இடம். மூணாவது வந்து மேனகா நாம் தமிழர், அவங்க மூணாவது வந்திருக்காங்க. ரெட்டை இலைய சீமான் நாலாவது தள்ளிட்டார். அப்போ ரெட்டை இலைய பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாத சீமான், பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாத edapadi யை, edapadi க்கு ஈர்ப்பு சக்தி இல்லையோ அல்லது நிலைப்பாட்டில் உறுதித்தன்மை இல்லையோ கொள்கை அடிப்படையில் தமிழ் தமிழர்னு சீமான் நாலாவது தள்ளிட்டார். விஜய் நியாயமானவர், நடுநிலையானவர்னா நீங்க வந்து உங்க கூட்டணி எல்லாம் பேசினீங்களே உங்க edapadi, அந்த edapadi யை நாலாவது சீமான் தள்ளிட்டாருங்கிறத இந்த கட்சி நாலாவது போயிட்டுங்கிறாவது பதிவு சொல்லி செய்திருக்கணுமா இல்லையா? அப்ப எவ்வளவு வன்மமும் காழ்ப்புணர்ச்சியும் எட்டு சதவீதம் வாக்கெடுத்த சீமான் மீது இந்த விஜய்க்கு இருக்குது. சுத்த வீரனை கண்டு கோழைத்தனமான உங்களுக்கு ஒரு வைத்தறிச்சலும் பொறாமையும் இருக்கத்தான் செய்யும். அந்த பொறாமையை தானே சுத்த வீரன் சீமான் கிட்ட விஜய் காட்டியிருக்கிறாரு. நீங்க அதிமுகவுக்கு நிலைமை மோசமா போயிட்டுன்னு நீங்க பேசியிருக்கிறீங்க ஏற்கனவே. அப்போ அது உண்மை, அந்த அது உண்மையான பேச்சுன்னா இப்போ அதிமுக நாலாவது போயிட்டுங்கிறத நீங்க பதிவு பண்ணியிருக்கணுமா வேண்டாமா? இது உங்க மனசாட்சிக்கு தெரியும்.
Mister Joseph Vijay, mister John Arokiasamy நூல் பிடிச்சி நீங்க என்னென்னலாம் டக்கால்ட்டி பண்ணுவீங்கன்னு அடிச்சு தூக்குவேன். அதுதான் எங்க வேலை. ஓகே, இதுக்கு ஏன் என்ன காரணம்னா, நீங்க வந்து விக்கிரவாண்டியில விஜய் கண்டஸ்ட் பண்ணல. ஜான் ஆரோக்கியசாமி காலையில இருந்து சாயங்காலம் வர சீமான்ட்ட பேசுவார். பேசி விட்டுருங்க, பேசி விட்டுருங்க, பேசி விட்டுருங்க என்று என்ன பேசணும்? இருபது விழுக்காடு ஓட்டு சீமா விஜய்க்கு இருக்கு, இருபது விழுக்காடு ஓட்டு இருக்கு, இருபது விழுக்காடு ஓட்டு இருக்கு, பேசி விட்டுருங்க. நான் சீமாட்ட சொல்லுவேன், ஈரம் மண்ணு ஏற்கட்டியும் சாம்பலம் தான் இருக்கு. பல நிரூபிக்காத ஒருத்தன் கையில ஓட்டு கிடையாது. அது விஜய் இல்ல, ரஜினி இல்ல, அஜித் இல்ல, எவனாலும் ஓட்டு கிடையாது. இப்போ இப்போ காங்கிரஸ் தலைவர் வந்து அண்ணன் திருநாவுக்கரசு அழகா சொல்லிட்டாரு, ராதிகா கிட்ட ஓட்டு இருந்தா, வடிவேல்கிட்ட ஓட்டு இருந்தா, சிவாஜி கிட்ட ஓட்டு இருந்தா, ராஜேந்தருக்கு ஓட்டு இருந்தா, பாக்கியராஜ் ஓட்டு இருந்தாருன்னு அரசியல் விவரம் தெரிஞ்சவர் தெள்ள தெளிவா சொல்லிட்டாரு. அதே மாதிரி அரசியல் விவரம் தெரிஞ்ச நானும் ஜான் ஆரோக்கியசாமி வாங்குற கோடிக்கு உங்களை ஏமாத்துறான், ஃப்ராடுத்தனம் பண்றான், பல நிரூபிக்காத ஒருத்தருக்கு ஓட்டு கிடையாதுங்கிறத நான் தெளிவா சொன்னேன். சீமான் வந்து ஜான் ஆரோக்கியசாமி சொன்ன மாதிரி இருக்குமோன்னு நம்பிக்கிட்டு, உண்மைதான், என் தம்பி தான் அந்த இடத்துக்குள்ள வந்து அண்ணனும் தம்பியும் சேர்ந்தா உதயநிதி ஸ்டாலினை விட்டுருவோமான்னாரு. நான் உங்ககிட்ட சொன்னேன், போலரைசேஷன் தான் வரும், திமுக ஐம்பத்தஞ்சு விழுக்காடு ஓட்டுக்கு மேலே எடுப்பாங்கன்னு, பாமக இருபத்தஞ்சுக்கு மேலே எடுப்பாங்கன்னு, சீமான் உள்ள ஓட்டை காப்பாத்தினாலே பெருசுன்னு சொன்னேன். இத்தனைக்கும் சீமான வருங்கால நம்பர் ஒன் நடிகர் பராசக்தி சிவகார்த்திகேயன் வந்து பார்த்தார். அதே போல விஜய மையமா வச்சு அண்ணனும் தம்பியும், தம்பின்னு விஜய் தான் சொன்னார், சேர்ந்தா உதயநிதியை விட்டுருவோமான்னார். சீமானுக்கு ஒரு விழுக்காடு ஓட்டு தான் கிடைச்சி. இத்தனைக்கும் அதிமுக போராட்டத்தை வேற ஆதரிச்சார். அப்போ சீமானுக்குள்ள ஓட்டு அவரை ஹீரோவா நம்பி அவருக்குள்ள கூடிய ஓட்டு தானே தவிர குப்பஞ்சுப்பனை வச்செல்லாம் அவன் சப்போர்ட் பண்ணிட்டான் இவன் சப்போர்ட் பண்ணிட்டாலாம் வராது. அது தெளிவா நான் சொன்னேன். இது சீமான் வந்து தெளிவா புரிஞ்சுக்கிட்டாரு. அடுத்து ஈரோடு கிழக்கு போறாரு. ஈரோடு கிழக்கு போகும்போது விஜயை அடிபட்டு சாவாருன்ட்டார். அடிபட்டுனா தவெகவை சொல்றாரு, நீ வலமும் போகாம இலவும் போகாம நடுப்புக்குள்ள போனா அடிபட்டு செத்து போவான்னு விஜய நெத்தி அடியா கொடுத்த தகர்த்துட்டார். ஏன் இருபது விழுக்காடு ஓட்டு இருக்குன்னு ஜான் ஆரோக்கியசாமி சொன்னது பொய்ங்கிற உண்மையை ரவீந்திரன் துரைசாமி சொன்ன உண்மையின் அடிப்படையில அவர் கூலிக்கு மாரடிப்பவன் விஜய் கிட்ட கோடிகளை வாங்கிக்கிட்டு பொய்யா சொல்றான். அவன் கடமை தான் பொழப்பாது, அவன் அப்படித்தான் பொழைக்க முடியும். அவன் விஜய் கொடுத்த பணத்துக்கு அவன் சீமாண்டை இப்படித்தான் சொல்லி ஆகணும். பைபிளை விட சத்தியம் பண்ணு இல்லைன்னு ஜான் ஆரோக்கியசாமி உண்மை. அப்ப நாம வந்து அடுத்தால சீமான்கிட்ட சொன்ன கருத்து சரியாயிட்டுங்கிறத சீமான்கிட்ட பதிவு பண்றோம். நான் சொன்னமில்லானே, என் தம்பி தான், சோதரர் தான், அரசியல் ரீதியாக அண்ணன்னு பேசுறது வழக்கம். நான் சொன்னமில்ல பல நிரூபிக்காத விஜய்க்கு ஓட்டு கிடையாது அப்படின்னு சொன்னது இப்போ புருவாயிட்டு இல்லை விக்கிரவாண்டின்னு சொன்ன பிறகு சீமான் வந்து விஜய் அடிச்சு தள்ளிட்டார். அதுவும் அவர் பெரியார் சொன்னாரா, பெரியார் தத்துவ தலைவர்னாரா, இது பெரியார் மண்ணில் பெரியார் மண்ணுன்னு அடிச்சிட்டாரு. ஈரோடு கிழக்குல பெரியார் மண்ணில்னு பெரியார் மண்ணு அடிச்சு அஜித்னா பைக்கு சீமான் சின்ன மைக்குன்னு விஜயை கிண்டல் பண்ணி சீமான் வந்து எட்டு விழுக்காட்டுல இருந்து பதினாறு விழுக்காடு ஓட்டு இருந்தார். அப்ப இது வந்து விஜய்க்கு செல்வாக்கு இல்லைன்னு தெள்ள தெளிவா நிரூபிச்சது ஜெயலலிதா அம்மையார். அந்த இங்க கோயம்புத்தூர்ல போய் மோடியை பார்த்தும் ஆறு விழுக்காடு உயர்ந்து முப்பத்தொன்பது சீட்டுக்கு முப்பத்தி ஏழு சீட்டு ஜெயித்து, நீங்க அணில் மாறி ஓதனதெல்லாம் அம்பேல், உங்க படத்தை அடிச்சு நொறுக்கி ஆறு விழுக்காடு உயர்ந்துட்டேன், முப்பத்தொன்பதுக்கு முப்பத்தேழு ஜெயித்துட்டேன்னு விஜய் வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு நிரூபிச்சது. அதுக்கு பிறகு விஜய் பேசவே இல்லை. ஜானாரிக்கு சாமி இது உண்மை, aadhav arjuna ரெட்டி இது உண்மை, நடந்த விஷயம், யாரும் மறுக்க முடியாது. அதே மாதிரி நோட்டாவுக்கு கடுமையான ஓட்டு உழவுன்னு விக்கிரவாண்டியில சொல்லியும் நோட்டாவுக்கு விக்கிரவாண்டியில ஓட்டு குறைஞ்சு போனது உண்மை. ஸோ இதுக்கெல்லாம் ஜெயலலிதாவுக்கு பிறகு விஜய் செல்வாக்குல நிரூபிச்சது சீமான். அது ஈரோடு கிழக்குல அன்னையில இருந்தே சீமான் மேல ஒரு பொறாமை, ஒரு காய்ச்சல். எட்டு சதவீதம் நிரூபிச்சுட்டாரு, அவருக்கு ஆதரவா பேசக்கூடிய ravindranduraisamy Vijay zero percentage zero percentage சொல்றாருங்கிற அந்த பொறாமையிலும் வன்மத்திலையும் அதிமுக ஆட்சி வந்ததுங்கிறத சொன்ன விஜய்க்கு நாலாவது போயிட்டுன்னு சொல்லதுக்கு துப்பு இல்லை, தெம்பு இல்லை, திராணி இல்லை. சீமான் மேல வன்மம் கா காழ்ப்புணர்ச்சியில சீமானுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்துருன்னு பொறாமையில புழுங்குறாரு. அப்போ ஸ்டாலின் எதிர்ப்பு
சீமான் அவர்கள் ஒரு பொருட்டா கூட மதிக்காம இருந்திருக்கலாம் இல்லையா விஜய் அவர்கள்?
இந்த உண்மையை சொல்லணும் இல்ல, அதிமுக மூணாவது போயிட்டுங்கிறத சொல்லணும் இல்லையா? பொருட்டா மதிக்காதவரா மைக்கு சின்னத்தை போட்டு உலக தமிழர் மத்தியில படத்துக்கு வசூல் தேடினாரு. அது என்ன மைக்கு சின்னத்தை போட்டு வந்தாரு, பொருட்டா மதிச்சாரா மதிக்கலையா?
சீமான் அவர்களும் பயன்படுத்தினார்ல அதை.
சீமான் பயன்படுத்துறது ரெண்டாவது விஷயம். அதை நான் சீமான் வந்து தப்புன்னு தான் நான் சொல்றேன். என் தம்பி தான் விளக்கணும், அவர் தம்பி எனக்காக மைக்க போட்டிருக்காருன்னு சீமான் சொன்னது தப்புன்னு தான் நான் சொல்றேன். அன்னைக்கும் சொல்றேன், இன்னைக்கும் அதுதான் நான் சொல்றேன். அது பிறகு சீமான் வலமும் போகாம இடம் போகாம போகாம இருந்தா நடுப்புல அடிபட்டு சாவாங்கிறது கரெக்டு. பறையர் தேவேந்திரருக்கு அட்டவணை பிரிவில் அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீடு உயர்த்தி கொடுக்கணும்னு சீமான் சொல்றாரு. ஸ்டாலின் வந்து அருந்ததியர் உள் ஒதுக்கீட்டுல அந்த சமூகம் பலனடைந்ததை சொல்லி அவருக்கு பேக்கிங் கம்யூனிட்டி ஆக்கிட்டாரு. ஜெயலலிதாவுக்கு வாக்களிச்ச அருந்ததியர்கள் இப்போ ஸ்டாலினுக்கு வாக்களிக்கிறாங்க. இதுல அங்கேயும் போகாம இங்கேயும் போகாம நடுவில் நின்று மூணு அட்டவணை பிரிவு சமூக மக்கள் வாக்கும் இல்லாம அடிபட்டு செத்துட்டு இருக்கிறாரு தாவேக்காங்கிறதான் உண்மை. அப்போ அது சீமான் சொன்னது கரெக்டு. ஒரு விஷயத்துல நிலைப்பாடு எடுக்க முடியாம கருவாட்டு சாம்பார் வச்சு கடைசியில களத்துக்குள்ள சீரவாய் போயிருவ நீங்கிறத சீமான் சொல்றது நூற்றுக்கு நூறு சரி, அதை நான் வரவேற்கிறேன். ஆனா சீமான் வந்து மைக் சின்னத்தை நான் அண்ணனுக்காக தான் போட்டேன்னு விஜயே சொல்லியிருக்கணும். இவர் அது கிளைம் பண்ணது தப்புங்கிறதான் சொன்னேன். பட் மைக் சின்னத்தை போட்டது உலகமுள்ளா தமிழர்கள் மத்தியில தன் படத்துக்கு சீமானால பிரபாகரனால ஒரு லாபம் வரணுங்கிற அரசியல் சினிமா ஆதாய நோக்கில தான், வியாபாரத்துக்காக தான் விஜய் சுயநலமா போட்டார். வேற எதுக்கு போட்டாருன்னு விளக்கம் சொல்லுங்க, சொல்ல சொல்லுங்க. ஜான் ஆரோக்கியசாமி விளக்கம் சொல்ல சொல்லுங்க. உங்க அத்தனை டக்கால்ட்டிகளையும் உங்களை அத்தனை மோசடித்தனத்தையும் ஆதாரத்தோட அம்பலப்படுத்தி திரையை கிழிச்சு எறிவேன். இதான் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ இப்போ விஜய் வந்து அங்க மக்கள் தலைமை எம்ஜிஆரை புகழ்ந்து பேசுறாரு, அதை நான் வரவேற்கிறேன். ஏன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதா பேரை சொல்லி அதிமுக அவரால் பலகீனப்படுத்த முடியும். எப்படி ஓட்டு எடுக்கணும்னா அதுக்குன்னு ஒரு வியூகம் வேணும். அவங்க எடுத்த வியூகம் போட்டி அதிமுகங்கிற வியூகம், இது ஏற்றுக்கொள்ளத்தக்கூடிய வியூகம் தான். விஜயகாந்த் போட்டி அதிமுக மாதிரி தான் கருப்பு எம்ஜிஆர்னு விஜயகாந்த் ஒரு வியூகம் எடுத்தார். அந்த வியூகத்துல மதிமுகவும் விசிகாவும் நின்ன தொகுதியில எம்ஜிஆர் அபிமானிகள் ஓட்டு தேமுதிகவுக்கு விழுந்துட்டு, உளுந்தூர்பேட்டை, முகையூர், ஸ்ரீபெரும்புதூர் பார்த்தீங்களா. விஜய்க்கு இலவச டிப்ஸ் கொடுக்குறேன். எம்ஜிஆரை பற்றி நீ பேசுறது உனக்கு லாபம் தான்பான்னு உனக்கு இலவச டிப்ஸ் கொடுக்குறேன், புரியுதா? ஏற்கனவே முன்னாடி அந்த சினிமாவுக்கும் அம்பேத்கரை காட்டுறது உனக்கு லாபம்னு இலவச டிப்ஸ் கொடுத்தேன் கொடுத்தேன் இப்போ ஜான் ஆரோக்கியசாமி வாங்கின அந்த ரீட்டைனருக்கு நான் இலவச டிப்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறேன். இலவசம் இல்லை, எனக்கு உள்ளுக்குள்ள வேற நோக்கம் இருக்கு. என் எதிரி edapadi தான், edapadi யை பலகீனப்படுத்துறதுக்கு இந்த டிப்ஸை கொடுக்குறேன். ஸோ அது வந்து விஜயகாந்த் ஓட அந்த ப்ரோ எம்ஜிஆர் இது ஜெயலலிதாவே ஜே ஜே பிலிம் சிட்டிக்கு எம்ஜிஆர் பேர் வைக்காம ஜெயலலிதா பேர் வச்சதெல்லாம் ஜானகி அணி எம்ஜிஆர் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய கோபம் இருந்தது. அது ஒட்டுமொத்த எம்ஜிஆர் புகழை காக்க காப்பாத்துறதுக்கு விசிகா நின்ன தொகுதியிலையும் மதிமுக நின்ன தொகுதிகளையும் எம்ஜிஆர் ரசிகர்கள் வந்து கேப்டன் விஜயகாந்துக்கு ஓட்டு போட்டுட்டாங்க. ஸ்ரீபெரும்புதூர்ல இருபது விழுக்காடுக்கு மேலே போயிட்டு, முகையூர்ல இருபது விழுக்காடுக்கு மேலே போயிட்டு, உளுந்தூர்பேட்டையில இருபது விழுக்காடுக்கு மேலே போயிட்டு, எட்டு விழுக்காடு கட்சி எம்ஜிஆர் ரசிகர்கள் ஆதரவில் இருபது விழுக்காடுக்கு மேலே விடுதலை சிறுத்தைகள் நின்ன தொகுதிகளையும் பதினஞ்சு விழுக்காடு விழுக்காடுகளுக்கு மேலே மதிமுக நின்ன தொகுதிகளையும் போயிட்டு, இதை ஜான் ஆரோக்கியசாமி பார்த்து சொல்லியிருக்க மாட்டார். என்றாலும் விஜய்க்கு அந்த ப்ரோ எம்ஜிஆர் பாதை நல்ல பாதை தான், செங்கோட்டையன் தான் ப்ளஸ்ஸு, மற்ற எல்லாமே ஒன்றும் வேஸ்ட்டு, மக்கள் சப்போர்ட்டே இல்லாத aadhav அர்ஜுனாவும் இதெல்லாம் இந்த விளம்பரம் இது பண்ணி தான் திறமையே தவிர களத்தில் செங்கோட்டையன் தான் ப்ளஸ். எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட வரக்கூடிய செங்கோட்டையன் எம்ஜிஆர் ஜெயலலிதாவை தூக்கி பிடிக்கிறதுக்கு விஜய்க்கு கூடுதல் ப்ளஸ்ங்கிறத விஜய்க்கு நான் மனப்பூர்வமாக விஜயோட அந்த அரசியல் நகர்வை வந்து நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கேன். அந்த வகையில் இன்னைக்கு புதுச்சேரியில் எம்ஜிஆரை பற்றி பெருசாக பேசியிருக்கிறாரு. இது என்ன விளைவை கொடுக்கும்னா, பல நிரூபிக்காத ஒருத்தருக்கு ஓட்டு இல்லைங்கிறது திருநாவுக்கரசு அண்ணனுக்கு தெரியுது. இதே மாதிரிதான் அரசியல் தெரியாத தமிழிசை அன்னைக்கு வந்து கோட்டை விட்டுட்டு போனாங்க. அரசியல் தெரிஞ்ச திருநாவுக்கரசு அண்ணன் காங்கிரஸுக்கு பத்து சீட்டை வாங்கி கொடுத்தாப்புல. இன்னைக்கும் திருநாவுக்கரசு அண்ணனுக்கு அரசியல் தெளிவா தெரிஞ்சதுனால தான் பலம் நிரூபிக்காத ஒருத்தருக்கு வாக்கு கிடையாது, தன் கையில வராத ஓட்டை யாரும் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுன்னு விஜய சிவாஜி கணேசன், வடிவேலு, ராதிகா அம்மையார், டி ராஜேந்தர், பாக்கியராஜ் இவங்க கூட கம்பேர் பண்ணி அடிச்சிருக்கிறாரு. ஆனா விஜயால பலம் நிரூபிக்க முடியுமா? முடியும். விஜயகாந்த் நிரூபிச்ச மாதிரி, பவன் கல்யாண் நிரூபிச்ச மாதிரி, கமல்ஹாசன் நிரூபிச்ச மாதிரி நாளைக்கு நிரூபிக்க முடியும். அந்த நிரூபிக்கிறதுக்கு அவர் எடுக்கக்கூடிய ப்ராசஸ் தான் எம்ஜிஆர் ஜெயலலிதாவை தூக்கி பிடிக்கிறது செங்கோட்டையன் மூலமா. அது நல்ல இது, edapadi யை பலகீனப்படுத்துங்கிறதுல நான் பாராட்டுறேன். விஜயை நான் அந்த இடத்துக்குள்ள வாழ்த்தி வரவேற்கிறேன். இதுல பாதிக்கப்பட போக்குறது தமிழிசை அம்மையார். அவங்க கண்டஸ்ட் பண்ணாங்கன்னு வைங்க, தாமரையில edapadi முன்னிறுத்தி அவங்க நிற்க தொகுதியில ரெட்டால நிற்காது. அப்போ எம்ஜிஆர் சிஎம் ஜெயலலிதா ஆதரவாளர்கள் ஓட்டு விஜய்க்கு விழும். எப்படி விசிகா தொகுதியிலையும் மதிமுக தொகுதியிலையும் கேப்டன் விஜயகாந்துக்கு விழுந்தோ அப்படி விழும். பல நிரூபிக்காத விஜய ஒரு பெரிய சக்தியா காட்டுன தமிழிசை அம்மையாருக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும். ஒருவேளை அந்த கூட்டணியில விஜய் முதலமைச்சர் வேட்பாளராட்டு செங்கோட்டையன் மற்றும் அதிமுக ஆதரவாளர் போட்டி சிஎம் சிஎம் கேண்டிடேட் நின்னா தமிழிசை அம்மையார் நிற்காம ஓடலாம். ஒரு வேளையில நின்னா இந்த நிலைமை தான் வரும். தமிழிசை அம்மையாருக்கு மட்டும் இல்ல, தாமரை சின்னத்துல நிற்கக்கூடிய அத்தனை பேருக்கு தான் வரும். edapadi கூட்டணியில நிற்கக்கூடிய அத்தனை பேருக்கு தான் வரும். அப்போ ஒரு சினிமா ஹீரோ எம்ஜிஆரை ப்ரொஜெக்ட் பண்ணி வராரு. அவர் தொகுதியில எம்ஜிஆர் புகழை காக்க, ஜெயலலிதா புகழை காக்க நம்ம வந்து நேற்று வர அதிமுக எதிராக இருந்த கூட்டணி கட்சிகளுக்கு ஓட்டு போடாம, அதிமுகவை ஏமாத்தின கூட்டணி கட்சிகளுக்கு ஓட்டு போடாம விஜயை தூக்கி விட்டோம்னா எம்ஜிஆர் ஜெயலலிதா புகழ் கூடுதலாக நிலைக்கும்னு அவங்க ஓட்டு போடுறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ புதுச்சேரியில் எம்ஜிஆரை பற்றி அதிகம் பேசினதையும் edapadi யை பலவீனப்படுத்த பயன்படு பயன்படும்னு விஜயை பாராட்டுறேன். சிவாஜி ரசிகரான நாட்டுக்காகவே திருமணம் செய்தாம வாழ்க்கையை அர்ப்பணித்த ஐயா rangasamy யை புகழ்ந்து பேசின விஜயை பாராட்டுறேன். ஒன்று மட்டும் சொல்றேன், தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் rangasamy இருந்தால் விஜய் அரெஸ்ட் ஆயிருப்பாரு. அவருக்கு வண்டி சீமான்னு சொல்ற மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்ல இன்னைக்கு வந்து அப்படி அந்த வண்டி ஓட்டாம பயனற்று போயிட்டே இருக்கும். அதுதான் நடக்கும்.
இல்லை, இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா bussy anand அவர்கள் பாஸ் இல்லாதவங்களும் உள்ள விட சொல்றாரு. எஸ்பி ஈசா சிங் பார்த்தீங்கன்னா எனக்கு நீங்க ஆர்டர் போடாதீங்க, ஏற்கனவே நாற்பது பேரை வந்து இறந்துருக்காங்க உங்க கூட்டத்தில், ஏன் என்கிட்ட இந்த வேலையை வச்சுக்காதீங்க அப்படின்னு bussy anand மிரட்டியிருக்காங்க. மிரட்டல எச்சரிக்கை விடுத்திருக்காங்க.
அது rangasamy கூட இருக்கக்கூடிய போலீஸ் ஆஃபீஸர் ஸ்ட்ராங்கா செயல்படுறாரு. சீமான் தான் ஸ்டாலின் கூட இருக்கக்கூடிய போலீஸ் ஆஃபீஸர் அரெஸ்ட் பண்ணல, வண்டியை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போகலன்னு அக்யூஸ் பண்றாரு.
ரொம்ப நன்றி சார், உங்க நேரத்தை ஒதுக்கி பல்வேறு தகவல் எங்களோட பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி.